ஒரு ஊருக்கு போகிறீங்கன்னா கடைசி நேரத்தில், கடைசி நிமிஷத்தில் பரபரப்பாக செயல்படாதீங்க. முன்கூட்டி எல்லாத்தையும் திட்டமிடுங்க. முதலாவது நேரத்தை திட்டமிடுங்க. எப்போ போய் சேரணும் அந்த இடத்துக்கு அப்படின்றத வச்சு எப்போ கிளம்புனா சரியாக இருக்கும் நம்ம இருக்கிற இடத்துல இருந்துன்றதை முடிவு பண்ணுங்க. அதன் பிறகு அங்கே போய் சேர்ந்த பிறகு நம்மளுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும், என்னென்ன காரியங்களை நம்ம செய்யணுன்றதெல்லாம் யோசித்து பாருங்க. அதையெல்லாம் எழுதி வைங்க ஒவ்வொன்றா. இது சின்ன காரியம் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. சின்ன சின்ன காரியங்களை கூட எழுதி வைங்க. அப்படி எழுதி வைத்து நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா கடைசி நிமிஷத்தில் நீங்கள் பரபரப்பாக இருக்க வேண்டாம். கடைசி நிமிஷம் டென்ஷன் பட வேண்டாம். ஐயோ அதை விட்டுட்டேனே இதை விட்டுட்டேனேன்னு சொல்லி. அதுக்கு தான் முன்கூட்டியே எல்லாத்தையும் திட்டமிட்டு நீங்கள் எழுதி வச்சு செயல்படுங்க. பஸ்ஸையோ ட்ரெயினையோ பிடிக்கிறதுக்கு நம்ம பரபரப்பாக நம்ம போக தேவையில்லை, ரிலாக்ஸ்டாக போகலாம்.